வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைக்கும் வந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 5000 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2-3 வருடங்களில் உயர வேண்டியது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே மாதத்தில் உயர்ந்திருக்கு. அதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதற்கு மேலேயும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 8777 காணப்பட்டது. 10 ரூபாய் விலை ஏற்றத்தோட 8787 8 கிராம் 70,216 காணப்பட்டது. 80 ரூபாய் விலை ஏற்றத்தோட 70,296. 10 கிராமோட விலை 87,770 காணப்பட்டது. 100 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 87,870 ரூபாயாக காணப்படுது. 100 கிராமோட விலை 8,77,700 காணப்பட்டது. 1000 அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 8,78,700 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை நம்மளுக்கு மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 70,000 காணப்படுது. மேலும் 71,000 66,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலையில அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,045 காணப்பட்டது. 10 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 8,055. 8 கிராமோட விலை 64,360 காணப்பட்டது. 80 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 64,440 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 10 கிராமோட விலை 80,480 காணப்பட்டது. 100 ரூபாய் விலை ஏற்றத்தோட 80,550 காணப்படுது. 100 கிராமோட விலை 8,04,500 காணப்பட்டது. 1000 அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 8,05,500 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். 65,000 60,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கடந்த 30 நாட்களில் மட்டும் இது என்ன இருக்குன்னா நம்மளுக்கு 8 கிராம் அதாவது சவரனுக்கு 5000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேலை நீங்கள் அடுத்து 18 தங்கத்தோட விலையை பார்க்குறீங்க. இது போன வாரத்தோட கடைசியில் சரிஞ்ச காரணத்தில் இன்னைக்கு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. ஒரு கிராம் 6,582 காணப்பட்டது. 43 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 6,625 காணப்படுது. 8 கிராம் 52,656 காணப்பட்டது. 344 ரூபாய் விலையேற்றத்தோட 53,000 காணப்படுது. 10 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 65,820 காணப்பட்டது. 430 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 66,250 ரூபாயாக காணப்படுது. 100 கிராமோட விலை 6,58,200 காணப்பட்டது. 4,300 ரூபாய் அதிரடியான விலையேற்றத்தோட 6,62,500 ரூபாயாக காணப்படுது. இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாடெக் வாக்மோர் நிறுவனம் நீர் சுத்திகரிப்பு ஆலை அமைத்தல் போன்ற நீர் மேலாண்மை தீர்வுகளை வழங்கி வருது. இந்த நிறுவனத்தின் வளர்ச்சி சிறப்பாக உள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் கூட சவுதியிலிருந்து பெரிய ஆர்டரை பெற்றிருப்பதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் இந்த நிறுவனம் மேலும் மேலும் தொடர்ச்சியாகவும் அதிரடியாகவும் வளர்ந்து வருகிறது. இதனால் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது.